அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே தினந்தோறும் நம்ம வந்து நிறைய வித்தியாசமான நிறைய வாஸ்து சம்பந்தமான விஷயங்களை நான் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் மக்கள் வந்து இன்னும் சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு சந்தேகத்தின் பின்னால் இருக்கிறதுனால நான் இந்த வாசல் குறித்து தெளிவாக நான் நான்கு திசைகளை பற்றி சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ச்சியாக இந்த பதிவை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்த நான் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவில் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பார்த்த வீடு. ஒரு மேற்கு பார்த்த வீடு வடக்கு பார்த்த வாசல் அமைக்கலாமா அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீட்டில் எங்கெல்லாம் வாசல் அமைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதுபோல் இப்போ அந்த மேற்கு பார்த்த வீட்டில் வடக்கு பார்த்து வாசல் அமைக்கலாமா அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோவில் பண்ண ப சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம். என்னுடைய வாஸ்து ஆலோசனை ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டைரெக்டாக ஃபோன் பண்ணி கார் பார்க்கிங் இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமா, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் சும்மா ஏதோ ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது எடுத்து நம்ம பாட்டு பேசிடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மக்களிடம் இருக்குது. அது கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டால் நல்லது. சரி, இப்போது மேற்கு பார்த்த வீட்டில் வடக்கு பார்த்த வாசல் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா உறுதியாக மேற்கு பார்த்த வீட்டில் வந்து வடக்கு பார்த்து வாசல் அமைச்சிக்கோங்க, தவறே கிடையாது. சார் வீடை சுற்றி வரணுமே சார், காம்பவுண்டு வந்து மேற்கில் ரோடு இருக்குது சார், நாங்கள் வந்து இறங்கி அப்படி சுற்றி வரணுமே சார் அப்படின்னா அது உங்களுடைய சாய்ஸ். மேற்கு பகுதியை வந்து இப்போ நான் ஒரு வாஸ்து நிபுணராக ஒரு சின்ன மாற்றம் கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னா நான் போன உடனே சொல்லக்கூடிய விஷயம், வடக்கில் ஆப்ஷன் இருந்தால் வடக்கில் ஒரு மாற்றம் பண்ணலாம் அப்படின்னா நான் முதல்ல பண்ணக்கூடிய ஒரு மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு திசையை தான் பண்ணுவேன். அப்போது அந்த வடக்கில் வந்து நீங்கள் வாசலை வந்து மாற்றி அமைக்கலாம். இன்கேஸ் ஏற்கனவே வந்து ரெண்டு வாசல் இருக்கும், நான் வந்து இந்த மேற்கு அப்படிங்கிறத வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வடக்கு திசை வழியாக அந்த வாசலை பயன்படுத்த சொல்லி சொல்லுவேன். அதனால் அப்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து மாற்றி அமைக்கும்போது நமக்கு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். நான் வந்து பெரிய பெரிய விஷயங்களை வந்து மக்களுக்கு கொடுக்காம அதாவது ஒரு வாசலை மாற்றினால் வாழ்க்கை மாறுமா அப்படிங்கிறதுல நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். அந்த வகையில் மேற்கு அப்படிங்கிறது இப்போ நன்மை தருமா தீமை தருமா அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட்டு விட்டுருங்க. ஏன் இதை மேற்கு வந்து க்ளோஸ் பண்ண சொல்கிறாரு, வடக்கை திறக்க சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் வடகிழக்கு வடக்கில் உச்சவாசல் அமைக்கலாம், ஜன்னல் இருக்கலாம் சில இடங்களில். அப்போ நீங்கள் அந்த வாசல் அமைக்க இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து வடக்கு நோக்கி பயன்படுத்தலாம். வடகிழக்கு கிழக்கில் ஜன்னல் வச்சுக்கலாம். இப்போ மேற்கு பக்கம் வாசல் இருக்கும் இல்லையா, சில இடங்களில் மேற்கில் ஜன்னல் இருந்தால் ஜன்னலை திறந்து வைக்கலாம். கிழக்குலேயே அதே போல் ஜன்னல் இருந்தால் ஜன்னல் திறந்து வைக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம். அதனால் வடக்கு பார்த்து வாசல் அமைத்து கொள்ளலாம். இறங்கி நீங்கள் காம்பவுண்டு வழியாக அந்த வெளியில் வரக்கூடிய அந்த காம்பவுண்டு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் மேற்கு வடமேற்கு மேற்கில் வச்சுக்கலாம். தவறே கிடையாது, ஒன்றுமே தவறு கிடையாது. இதை நினச்சி நான் இப்போ நான் இந்த விஷயம் சொன்ன உடனே அப்போ காம்பவுண்ட் வாசல் வந்து வடமேற்கு மேற்கில் வைக்கலாமா சார்னு கேட்பீங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன் வடமேற்கு வடக்கை தவிர்த்தரணும், அவ்வளோதான். அந்த வடமேற்கில் வந்து மேற்கு பார்க்க நீங்கள் ரோடு இருக்குது அப்படின்னா வச்சுக்கலாம். சில பேர் வீடுகளில் மேற்குலேயும் ரோடு இருக்கும் வடக்குலேயும் ரோடு இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் வடகுல வடக்கு நோக்கியே பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இது வந்து என்னுடைய ஒரு முக்கிய ஒரு விஷயமாக நான் வந்து சொல்லிடுறேன். அப்போது கிழக்கு ப வடக்கு அதாவது மேற்கு பார்த்த வீட்டில் வடக்கு பார்த்து வாசல் அமைத்து கொள்ளலாம், தவறே கிடையாது. இது குறித்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருக்குது, ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருக்குது, எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நான் வீடியோ பதிவில் எடுத்துக்கிறேன். டைரெக்டாக ஒரு நபரை வந்து அழைக்கிறது வந்து சரியில்லை, வேண்டாம், தவிர்த்துக்கோங்க. பார்ப்போம், அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ச தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.